ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பக்தர்கள் எல்லோருக்கும் ஒரு சந்தோஷமான தகவலை பகிர்ந்துக்க ஆசைப்படுறோம். அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய சாய் மகிமா அன்ன சேவா சேனல் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை அடைந்தது. இது அடையறதுக்கு முக்கிய காரணமா இருந்த நம்முடைய சத்குருநாதருக்கு முதல்ல கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா சாய் பக்தர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படியும் லைக் மற்றும் ஷேர் செய்யும்படியும் என்னைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டது கிடையாது. பாபாவுடைய அருளால பக்தர்கள் அவங்களே நம்முடைய சேனல்ல வர பதிவுகளெல்லாம் பார்த்து பிடிச்சு அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வராங்க. பக்தர்கள் பாபா சம்பந்தமான எப்படிப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு வேணும், எது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்கலாம். நம்முடைய சேனலுடைய கான்டாக்ட் நம்பர் பக்தர்கள் எல்லோருக்கும் தெரியும். அதனால அதன் மூலமா உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட தயவு செஞ்சு தெரிவிக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பாபா அதிசயம் பண்ணினாரு அப்படின்னு சொல்லிட்டு உதி வந்தது அப்படின்னுட்டும், தேன் கொட்டித்து குங்குமம் விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சேனல்ல அது மாதிரியான தகவல்கள் நம்முடைய சேனல்ல வந்துட்டு வராது. இது வரைக்கும் அது சம்பந்தமா எந்த பதிவும் நம்ம போடல, இனியும் போட போறதும் கிடையாது. சரிங்களா? பாபா தன்னுடைய உருவத்துல வாழ்ந்தப்போ எந்த ஒரு மகாபக்தருக்கும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் வந்து நடந்ததே கிடையாது. நாம யாருடைய மனசையும் வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக இதை சொல்லல. shirdi யில இருக்கிறதுனால பாபா நிறைய விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்துறாரு, கத்துக் கொடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பக்தர்கள் நம்பக்கூடிய விதத்துல சில பேர் செய்யற சில விஷயங்களை நாம சொல்லக்கூடாது. பக்தி மார்க்கத்துல இந்த முறையைத்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா எப்பவும் யார்கிட்டயும் சொன்னதும் கிடையாது, வற்புறுத்தினதும் கிடையாது. பாபா நாம ஜபம் செய்யறதும் அன்னதானம் செய்யறதும் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னுட்டு தான் சொன்னாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பக்தர்கள் அடிக்கடி எங்ககிட்ட பாபாவுக்கு விரதம் இருக்கிற முறையை பத்தி கேக்குறீங்க. அதனால அதுக்கான பதிலை வந்து கொடுக்குறோம். பாபா என்னைக்கும் அவருடைய பக்தர்களை விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னதே கிடையாது. அவர் அன்னதான பிரபு இல்லையா? அவர் எப்படி தன்னுடைய பக்தர்களை வந்து பசியோடும் பட்டினியோடும் வந்து இருக்க சொல்லுவாரு? கிங் ஆஃப் டிவோட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாய் பக்தர்களால அழைக்கப்படுற காக்கா சாஹிப் தீக்ஷித் அவர் ஒரு முறை இரவு நேரத்துல வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னார் பாபா கிட்ட. ஆனா பாபா அதை கொஞ்சம் கூட வந்து அனுமதிக்கல. பாபா தீக்ஷித் அவர்களை வந்து இந்த மாதிரி இரவு உணவு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கடைசியா என்னாச்சு அப்படின்னா, தீக்ஷித் அவர்கள் வந்து அந்த விரதம் இருக்கிறத வந்து கைவிட்டுட்டார். இப்படி பக்தர்கள்ல ரொம்பவும் சிறந்தவரா எல்லோருக்கும் வந்து எடுத்துக்காட்டா இருந்த தீக்ஷித் அவர்கள்கிட்டயே வந்துட்டு பாபா அப்படிதான் சொல்லியிருக்காரு. அதனால விரதம் இருக்கிறது அப்படின்றது பக்தர்களுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். ஆனா நாம கஷ்டப்பட்டு நம்முடைய உடலை வருத்திக்கிட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா என்னைக்குமே சொன்னது கிடையாது. சரிங்களா?
பாபாவை நாம வழிபடுறோம் அப்படின்னா அவர் சொன்ன அந்த விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும் இல்லையா? முதல்ல பாபா நம்முடையவர், நம்மள ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். பாபாவை நம்முடைய அப்பாவாவோ தாத்தாவாவோ நண்பராவோ குருவாகவோ எப்படி வேணுமானாலும் உங்களுக்கு பிடிச்ச விதத்துல ஒரு உறவு கொண்டாடி அவரை என்னைக்கும் உங்களுடைய மனசுல முதல்ல அவருக்கு ஒரு இடம் கொடுங்க. அவரை வழிபடுங்க. நிச்சயமா பாபா உங்க கூடவே இருந்து உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை வந்து செஞ்சு கொடுப்பாரு. இதை நீங்க இப்ப உணரல அப்படின்னா கூட எதிர்காலத்துல கண்டிப்பா உங்களுக்கு அது தெரிய வரும். நம்முடைய சேனலுக்காக உதவி செஞ்ச எல்லோருக்கும் இந்த சந்தோஷமான தருணத்துல எங்களுடைய சிரம் தாழ்த்தி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நம்முடைய சேனல்ல வர பதிவுகளை இந்தியா மட்டும் இல்லாம பதினெட்டு நாடுகளை சேர்ந்த சாய் பக்தர்களும் பார்த்துட்டு வராங்க. பாபா சம்பந்தப்பட்ட கேள்விகளை எங்ககிட்ட கேட்டுட்டு வராங்க. அது எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை கொடுக்குது. நாங்களும் பக்தர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு வந்து பதில் கொடுத்துட்டு வரோம். நம்முடைய சேனல்ல பதிவை வெளியிடும் போது வெளிநாட்டுல இருக்கிற பக்தர்களுக்கு வந்து நேரம் மாறுபட்டிருக்கும் இல்லையா? இருந்தாலும் கூட நேரம் பார்க்காம பக்தர்கள் நம்முடைய சேனலை வந்து பதிவை வந்து பார்த்துட்டு வராங்க, முழுக்க வந்து பார்க்கறாங்க. அதுதான் இன்னும் சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால நம்முடைய சேனல்ல பார்க்கிற இந்த உலகம் முழுக்க இருக்கிற சாய் பக்தர்களுக்கு எங்களுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். பக்தர்கள் நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து பேராதரவு கொடுக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்.